திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாலுக்கா குத்துளிப்பு பஞ்சாயத்து அத்தப்பம்பட்டியிலேருந்து எம் தங்கராஜ் பேசுகிறேன். நாங்கள் வந்து கண்ணுவலி விவசாயம் பண்ணுறோம். ஏக்கருக்கு இந்த kannuvali kilangu வந்து ஒரு 750 கிலோவிலிருந்து 800 கிலோ வரையிலும் தேவைப்படும். நல்ல ஒரு இது வந்து மெடிசனான பொருள். நாங்கள் ஒரு 3 ஏக்கர் போட்டிருக்கிறோம். நல்லா ஈல்டு வருது, பரவாயில்ல. தத்தைக்கு நாங்கள் இயற்கையான உரங்கள், மண்புழு உரம் அந்த மாதிரிலாம் சாகுபடி பண்ணுவோம். இதுக்கு கம்பி டொயின்னு இந்த மாதிரி போட்டுக்கிறது, சரள் இதெல்லாம் போடுறது இல்லை. நல்லா இருக்குது. மொத்தத்துக்கு மழை காலத்துலேயும் எங்களது செடி நல்லா இருக்குது, நீங்களே பார்க்கலாம். எங்களுக்கு இதனால் பரவாயில்லாத வருமானம் வருது. ஒரு வருஷத்துக்கு 400 கிலோவிலிருந்து 500 கிலோ அந்த மாதிரிலாம் வந்துக்கிட்டு இருந்தது. மழைன்னா கொஞ்சம் பாதிக்கும். இருந்தாலும் இன்றைக்கி விலைவாசி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கிலோ வந்து 3000த்துலேருந்து 3500 அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு இருந்தாங்க. இது வந்து நல்ல விலைக்கு எடுத்தால் வந்து உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டு, எல்லா விவசாயம் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு மண், செம்மண் சரளை அந்த மாதிரி இடத்துல நல்ல விதமாக வருது. ஆனால் களிமண் அந்த மாதிரி மண்ணுங்களில் வராதுங்க. ஆரம்பத்தில் ஆடி ஆவணி ஆடியில் கிழங்கு போட்டுறணும். உங்களுக்கு விவசாயிகிட்ட இருந்ததே கிழங்கு வாங்கணும், வேறு தனியாக இது இல்லை. அப்புறம் ஆந்திரா கிழங்கு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் பொய், அப்புறம் ஏமாற்றிடுவானுங்க. நம்ம விவசாயி நேரடியாக பார்த்து நல்ல கிழங்கா உரம் போடாத கிழங்கா வாங்கினா விவசாயத்துக்கு தெளிவாக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கிழங்கு எவ்வளோ வரும்? அதே மாதிரி இந்த கம்பியெல்லாம் போட்டிருக்கீங்க இல்லையா, இந்த கம்பி போடுறதுக்கான செலவுகள் வந்து எவ்வளோ வரும்ன்றது கொஞ்சம் சொல்லியிருக்கேன்.
மொத்தத்தில் அதான் நீங்கள் ஏக்கருக்கு ஒரு 4 லட்ச ரூபா செலவு வரும். கிழங்கு, கம்பி கம்ப்ளீட்டாக சொட்டு நீர் தான் நாங்கள்லாம் போட்டிருக்கிறவங்க. அப்புறம் சொட்டு நீர் போடாத விவசாயிகளும் நிறைய பண்ணுறாங்க நேரடியாக. இது சொட்டு நீர்னால் உங்களுக்கு உரம் எது விடுறதுன்னா ஈஸியாக இருக்கும். நேரடியாக அது செடிக்கு போய் போகும். அது நம்மளுக்கு ஒரு இதாகும். ஒரு தடவை செலவு பண்ணிட்டா உங்களுக்கு 5 வருஷம் 6 வருஷம் 7 வருஷம்லாம் விட்டுறலாம். நல்லா செடி வந்து அடம்பு இல்லாமல் இருந்தால், செடி வந்து ரொம்ப அடம்பாக ஏறிடுச்சுன்னா அதை கொஞ்சம் களைக்கணும், கொஞ்சம் பறித்து வேறு காட்டுக்கு போடலாம். இப்போ இதில் ஒரு ஏக்கர் போட்டிருந்தோம்னா பக்கத்தில் நம்ம நிலம் ஒரு பக்கம் இருந்ததுன்னா அதில் இன்னொரு ஏக்கருக்கு அப்படி மாற்றிக்கிட்டா கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. அப்புறம் பூச்சி தாக்கல் கண்டிப்பாக வரும், புழு வரும். அது பல மருந்துகள் இருக்குதுன்னு வைங்களேன், ரீஜெண்ட்டு அது இதுன்னு நம்ம சாப்பு பொடி அது இதுன்னு கொடுக்குறானுங்க கடைகளில். அதுக்கு ஓரளவு கண்ட்ரோல் ஆகிக்குது. மொத்தத்தில் இயற்கை வந்து ஒத்துழைக்கணும். நமக்கு மழை வந்து அடமழையாக பெய்யக்கூடாதுங்க. அடமழையாக பெஞ்சால் ரொம்ப பாதிக்கும், ரொம்ப பாதிக்கும், ரொம்ப பிரச்சனையான விவசாயம்தான். அவ்வளோதாங்க. நல்லா விவசாயம் நல்லா பண்ணலாம். நீங்கள் வேணால் இந்த செடி பாருங்கள், காய் இந்த தடவை எப்படி பிடிச்சிருக்குதுன்னு. இந்த வருஷம் இவ்வளவு மழையிலையும் என்னதெல்லாம் பூரா மண்புழு உரம் அது இதுன்னு இயற்கையான மருந்து இதை நான் அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நல்லா இருக்குது.